தமிழ்நாட்டின் தீய திட்டங்களுக்கு கையெழுத்திட்டவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி என்றும் அது குறித்து விவாதிக்க தயாராக உள்ளதாகவும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
ஒரு தகவல்.
அதை ஏற்கனவே வாழ்த்திட்டனே, அவர் ஆரம்பிப்பார், அது உறுதியாக எனக்கு தெரியும்.
இது ஒரு ஆரோக்கியமான விஷயமா மாறுமா இப்போ அடுத்து வர தேர்தலில்?
அவர் நினைப்பார், இதை அண்ணன் ஒரு ஆளாக நின்று சண்டை செய்கிறாரு, அண்ணனு கூட நின்று நம்ம சண்டை செய்யலாம்னு நினைக்கலாம்.
இல்ல அவர்
திமுகவை ஒழிக்காமல் இந்த நாட்டின் நல்ல ஆட்சி, நல்ல அரசு, நல்ல அரசியலை நீங்கள் உருவாக்குவது என்பது சத்தியமாக வாய்ப்பில்லை. நீங்கள் எங்கள் அப்பா நம்மாழ்வார் சொல்கிறார், உலகின் தீய திட்டங்களுக்கெல்லாம் வேறு தேடி போனி என்றால் மகனே அது அமெரிக்காவில் இருக்கும்னு. தமிழ்நாட்டில் எந்த தீய திட்டத்திற்கும் வேறு தேடி போனீங்கன்னா அது திமுகவில் இருக்கும், அது ஐயா கருணாநிதி கையெழுத்தில் இருக்கும். வேணா வாங்க உட்காந்து ஒரு மணி நேரம் வேணால் விவாதிப்போம், பேசுவோம். பின்ன அநாகரிக அரசியலின் ஆரம்ப புள்ளி யாரு? யார் சொல்லுங்க? அதுக்கு
முதலமைச்சரோட வெளிநாட்டு பயணம் எப்படி பாக்குறீங்க?
யாரோட
முதலமைச்சர்
முதலமைச்சர் இன்னைக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்றாரு.
அது சொல்லலை, இது மருத்துவத்துக்கு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. வெளிநாட்டு முதலீடு இங்கே வருதுங்களா நான் ஏற்கலை, எதிர்க்கிறேன். அது என் நாட்டு வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கான ஒப்பந்தம், அதனால் அதை நான் எப்பவும் ஏற்க மாட்டேன், எதிர்ப்பேன்.
இல்ல, இப்ப தேர்தல் வந்தாலே நீட்டு திடீர்னு வந்துடும். கிட்டத்தட்ட 2 வருஷமா நீட் வராத போது இப்போ திமுக இளைஞரணி மாநாட்டுல
தம்பி என்ன தம்பி நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு படித்த நீங்கள் ஒரு இதழியலா ஊடகவியலாளர் நீங்களே கேட்குறீங்க.
இல்ல இப்ப இதெல்லாம்
நீட்டை தம்பி, நீட்டை கொண்டு வந்தது யார் தம்பி?
50 லட்சம் கையெழுத்து வாங்கி வச்சிருக்கோம்.
50 லட்சம் கையெழுத்தை வாங்கி நீங்கள் அதில் என்ன ரகசியம் இருக்குது?
நாங்க ஜனாதிபதி
உலகத்துக்கே தெரியும் அது ஏமாற்றுன்ட்டு. திராவிடம் என்பதை ஏமாற்று, தமிழ் தேசியம் என்பது இதிலிருந்து மாற்று. எப்படியாவது இந்த மக்களை ஏமாற்றணும் என்பது இவர்கள் கோட்பாடு. இந்த நிலையிலிருந்து என் மண்ணை மக்களை எப்படியாவது மாற்றணுங்கிறது எங்கள் கோட்பாடு. இவ்வளோதான். வேற ஏதாவது கேளுங்க.
நீங்க எந்த தொகுதியில போட்டியிட?
பாராளுமன்றத்தில் நான் இல்லை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.